Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தான் உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, குயிக்கான மெத்தடில் ஒரு சிக்கன் கிரேவியும் அது கூடவே நல்லா ஹாட்டாக ஸ்பைஸியாக ஃபிஷ் ஃப்ரையும் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியான இந்த ரெண்டு ரெசிபியும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ தான் இந்த சேனலை பற்றி நோட் பண்ணுறீங்களா? ப்ளீஸ் அம்பி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே நான்வெஜ் சமைக்கிறதுக்கு முன்னாடி சிங்கில் இருக்க பாத்திரத்தெல்லாம் நான் வந்து கழுவி வச்சுறது வழக்கம். ஏன்னா நமக்கு வந்து அப்போ தான் வசதியாக இருக்கும். ஒரு துளி வந்து நான் வெஜிடேரியன் பண்ண தண்ணி பட்டாலும் உங்களுக்கு வந்து பாத்திரத்துலேருந்து பேட் ஆர்டர் வர ஆரம்பிக்கும். 1 கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். ஸ்கின்னை ரிமூவ் பண்ண சிக்கன் தான் இது. அதே மாதிரி 1.5 கிலோ அளவுக்கு பாறை மீன் எடுத்திருக்கேன். இந்த மீன் வந்து பொரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வைக்கவும் தலை மட்டும் நம்ம வந்து குழம்பு வைக்கலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனை வந்து வழக்கம் போல் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. நல்லா உள்ளே இருக்க அந்த குடல் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சுத்தமாக இருக்குது இப்போ பார்க்குறதுக்கு. கடைசி டச்சாக எப்பயுமே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், இதை மூணையும் நான் கலந்து மீனை வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து இந்த தண்ணியில் வந்து ஊற வைப்பேன். ஸோ that உங்களுக்கு மீனில் இருக்க அந்த ரொம்ப அந்த மீன் வாசனை வந்து பொரிக்கும் போது குழம்பு வைக்கும்போது நமக்கு அடிக்காது. நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒயிட் வினிகர் தான். இந்த மெத்தடில் மீனும் நல்லா சுத்தமாகுங்க. பீசஸ் எல்லாமே நல்லா தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து ஊற வைக்கணும். நான் இந்த மீனோட தலையை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நாளைக்கு கொஞ்சமாக மாங்காய் இருக்குது, மாங்காய் போட்டு குழம்பு வச்சோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தலை வந்து கொஞ்சம் முள்ளாக தான் இருக்கும், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ சிக்கனை வந்து நல்லா சாஃப்ட் ஆக்கிறதுக்கு ஒரு மெத்தட் வந்து நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிக்கன் சில நேரத்தில் சாஃப்டாக குக் ஆகாது. 3 விசில் 4 விசில் வச்சா ஓவர் குக் ஆகிடும், கரெக்டான அந்த பதத்துக்கு வராது. அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா 1 லிட்டர் அளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கிற, அதாவது வார்ம் வாட்டர் எடுத்துப்பேன். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுப்பேன். உப்பு வந்து ரொம்ப கிடையாதுங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. லெக் பீசஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி 2 இடத்துல கட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு வந்து நல்லா ஊறி பொரிக்கும் போதோ இல்லை சிக்கன் குழம்பு வைக்கும் போதோ ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நான்வெஜ் கழுவி முடித்த பிறகு சிங்கை திருப்பி இன்னொரு தடவை லிக்விட் போட்டு கழுவுறது ரொம்ப முக்கியம். இல்லாட்டி அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லேருந்து ரொம்ப ஒரு மாதிரி வாசனை வர ஆரம்பிச்சிரும். இப்போ மீனுக்கான ப்ரிப்ரேஷன் இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்பைசியான ஒரு மெத்தட் இது. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வச்சுருக்கிறோம். மிளகு, சீரகம், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக மிளகாய் தூள், ஒரே ஒரு லெமன், கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அண்ட் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இதில் எந்த அளவையும் நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாங்க. பொதுவாக மிளகு சீரகத்தை வந்து கரெக்டான அளவில் எடுத்தோம்னா நல்லா வந்து காரசாரமாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நான் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு இல்லாதவங்க கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ஸோ that நம்ம மீனில் வந்து இது நல்லா பிடிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சதில் கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கான உப்பு, தண்ணி ரொம்ப விட்டு அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மீனில் எல்லாத்தையும் இதை அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து ஒரு 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஊறணுங்க. அப்போ தான் வந்து மசாலா சூப்பராக பிடிக்கும். இதில் சிக்கன் ப்ரிப்ரேஷனுக்காக ஒரு கடாயில் நான் வந்து அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயும் அரை குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் எடுத்திருக்கேன். அதாவது சன்ஃப்ளவர் ஆயிலும் தேங்காய் எண்ணெயும். இது பார்த்தீங்கன்னா ஹோல் கரம் மசாலா. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம போடுற கரம் மசாலா கூட கொஞ்சமாக வந்து, அதாவது 1 டீஸ்பூன் அளவு கசகசா, மிளகு, சீரகம், சோம்பு, இது மட்டும் தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். எப்பயுமே ஜென்ரலாக நம்ம போடுவோம் இல்லையா, ஒரு சிக்கன் தாளிக்கிறதுக்குன்னா ஒரு கரம் மசாலா ஐட்டம்லாம் நம்ம கிடைக்கும் இல்லையா, அது கூட இந்த ஐட்டமை வந்து நல்லா 1-2 பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ that இது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கசகசா கூட வறுக்க தேவையில்லை. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இது 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சிருக்கேன். பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது போட்டு வழக்கம் போல் நல்லா வந்து வதக்கணும். அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். 4 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. தக்காளியும் போட்டு தக்காளி நல்லா கூலாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டோன்னா தக்காளி ஈஸியாக வந்து வதங்கும். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவுக்கான உப்பு, அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். ஆக்சுவலி என்கிட்ட தனியாத்தூள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நீங்கள் வந்து கரெக்டாக 1 டீஸ்பூன் 1 டீஸ்பூன் அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு நல்ல தயிர், புளிக்காத புது தயிராக இருந்தால் இன்னும் சூப்பர். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். தயிர்லேருந்தும் அந்த பச்சை வாசனை போகணும். சிக்கன் ஆட் பண்ணிடலாம். 2 நிமிஷம் வந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றணுன்னா சிக்கன்லேருந்தும் நிறைய தண்ணி விடும். ஸோ நமக்கு அளவு தெரியும் எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறத. சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நான் ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு லிட்டு போட்டு குக் பண்ணோன்னா சிக்கன் வந்து சூப்பராக குக் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா கிரேவி வந்து வத்துற ஸ்டேஜ் வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் ஒரு முழு டீஸ்பூன் அளவுக்கு, சாரிங்க 2 முழு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கறி மசால் பவுடர் யூஸ் பண்ணுறேன். அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா வத்தணுங்க. பீசஸ் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கணும். குக்கரில் வைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் வந்து குக் ஆகிடும். ஓப்பன் வெசல்ன்றனால கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருந்த எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஸ்பைசியான சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குவிக்காக ஆகிடும் இது. சிக்கன் வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சனால இது பார்த்திங்கன்னா கடகடன்னு வெந்துடும். அடுத்து fish fry பண்ணுறதுக்கு இரும்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும் நேரம் மசாலாக்கு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க அரிசி மாவு போட்டனால. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி தான் வந்து எடுப்பேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ண ரைஸ் கூட. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.